ஹலோ my dear செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாழைத்தண்டு பொரியல் தாங்க. ஈஸியாக டேஸ்டியாக வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்காக வாழைத்தண்டை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து அரிஞ்சு எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டில் வெளியே வந்துட்டு அவுட்டர் லேயர் இருக்கும், அதை பிச்சு எடுத்துட்டு நடுவில் இருக்கிற தண்டை இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சுக்கணும். இதை வந்துட்டு இதில் நார் இருக்குங்க. ஸோ அந்த நார் எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து பிரத்யேகமாக இந்த மிஷின் வந்து வச்சுருக்கோம். அதாவது சும்மா சொன்னாங்க, நான் வந்து இந்த குச்சி வந்துட்டு எங்கேயாவது வெளியில் போகும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குச்சி இருந்ததுன்னா அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதில் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக நார் வந்துடும். அப்படி இல்லைன்னா முள்ளு செடி இருக்கு இல்லைங்களா, அந்த முள்ளு செடியில் இருக்கிற முள்ளோட சேர்த்துன மாதிரி பிச்சுட்டு வந்தீங்கன்னாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து இந்த வாழைத்தண்டை அரிஞ்ச வாழைத்தண்டையும் கடலப்பருப்பையும் சேர்த்து தான் வந்துட்டு குக்கரில் போட்டு வைக்க போகிறோம். குக்கரில் போட்டு வேக வைக்கணும். அப்புறமா நம்ம பொரியல் செஞ்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இந்த வாழைத்தண்டையும் அந்த கடலப்பருப்பையும் வந்து போட்டுட்டு கொஞ்சமாக அது ரெண்டும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா வெந்துடும். அதிகமான விசில் விட வேண்டாம், ரொம்ப குழஞ்சு போயிடும். அப்புறமா வந்து பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, 3 வரமிளகாய், அதுக்கப்புறமா துருவன தேங்காய் இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து விசில் விட்டு எடுத்தாச்சு, நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ பொரியலுக்காக வந்துட்டு ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, இதுக்கெலாம் அந்த அளவுக்கு கடலெண்ணெய் தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு இந்த வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி அது வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் வந்து நான் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வாழைத்தண்டு எடுத்துக்கிறது மூலியமாக நம்மளுக்கு சிறுநீரக பிரச்சனை எல்லாம் அதிகமாக வராது. அதே மாதிரி யூரின் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறதுனால உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்தது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 3 வரமிளகாய் வந்துட்டு கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுத்த இன்க்ரீடியண்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எப்படியும் வீக்லி ஒன்ஸ் ஆகுது நாங்கள் வந்து வாழைத்தண்டு பொரியல் வந்து செய்வோம். நீங்கள் எவ்வளோ டைம் செய்வீங்கன்னு சொல்லிட்டும் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாழைத்தண்டும் கடலைப்பருப்பும் வெந்தது இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி வேக வச்சு எடுத்ததுனால லைட்டாக வந்து கலந்து விட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணிவிட்டு இது பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு. அதே மாதிரி தூளுப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பத்தலைனா கூட அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக ஆட் பண்ணிட்டோன்னா ரொம்ப கசக்கும், அதனால கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலரும் நம்மளுக்கு வந்து வந்துடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து அடுத்ததாக நம்ம துருவன தேங்காயை வந்துட்டு நான் ஒரு ஒரு பவுல் வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு தேங்காய் ஆட் பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தேங்காய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம கலர்னாவே போதும், அதிக நேரம் கலர தேவையில்ல. லாஸ்ட்டாக வந்துட்டு கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணது இருக்குது, அது வந்து ஒரு ஒரு பவுல் கிட்ட நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அளவு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிக அளவில் செஞ்சதால் ஒரு பவுல் கிட்ட நான் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கணும்னா சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியான வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி. நீங்கள் வந்துட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்வீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். பட் வாழைத்தண்டு வந்துட்டு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் இல்லைனா 2 டைம் எடுத்துக்கிட்டோன்னா வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நிறையா வகையில் நம்மளுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata bye.